ஆண்டவரே, என்னை நீர் காத்தருளும். உம்மிடம் அடைக்கலம் நான் புகுந்தேன்.
இறைவா, என்னை காத்தருளும். உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். நான் ஆண்டவரிடம், நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எனக்கு இல்லை என்று சொன்னேன். அவர் தாமே என் உரிமை சொத்து, அவரே என் கிண்ணம், எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே. அறிவுரை வழங்கும் ஆண்டவரை போற்றுகின்றேன். இரவில் கூட என் மனசான்று என்னை எச்சரிக்கின்றது. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன். அவர் என் வலப்பக்கம் உள்ளார். என் இதயம் அக்களிக்கின்றது, என் உள்ளம் மகிழ்ந்து துள்ளுகின்றது. என் உடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கும். உமது முன்னிலையில் எனக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. உமது வலப்பக்கத்தில் எப்போதும் பேரின்பம் உண்டு.
ஆண்டவரே, என்னை நீர் காத்தருளும். உம்மிடம் அடைக்கலம் நான் புகுந்தேன். தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணாந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, என் சீடர்களுக்காக மட்டும் நான் வேண்டவில்லை, அவருடைய வார்த்தையின் வழியாக என்னிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவும் வேண்டுகிறேன். எல்லோரும் ஒன்றாயிருப்பார்களாக. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல அவர்களும் ஒன்றாயிருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் என்று உலகம் நம்பும். நாம் ஒன்றாயிருப்பது போல அவர்களும் ஒன்றாயிருக்குமாறு நீர் எனக்கு அருளிய மாட்சியை நான் அவர்களுக்கு அளித்தேன். இவ்வாறு நான் அவர்களுள்ளும் நீர் என்னுள்ளும் இருப்பதால் அவர்களும் முழுமையாய் ஒன்றித்திருப்பார்களாக. இதனால் நீரே என்னை அனுப்பினீர் எனவும் நீர் என் மீது அன்பு கொண்டுள்ளது போல அவர்கள் மீதும் அன்பு கொண்டுள்ளீர் எனவும் உலகு அறிந்து கொள்ளும். தந்தையே, உலகம் தோன்றும் முன்னே நீர் என் மீது அன்பு கொண்டு எனக்கு மாட்சி அளித்தீர். நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்கள் என் மாட்சியை காணுமாறு அவர்களும் நான் இருக்கும் இடத்திலேயே என்னோடு இருக்க வேண்டும் என விரும்புகிறேன். நீதியுள்ள தந்தையே, உலகு உம்மை அறியவில்லை, ஆனால் நான் உம்மை அறிந்துள்ளேன்.
நீரே என்னை அனுப்பினீர் என அவர்களும் அறிந்து கொண்டார்கள். நான் அவர்களோடு இணைந்திருக்கவும் நீர் என் மீது கொண்டிருந்த அன்பு அவர்கள் மீது இருக்கவும் உம்மை பற்றி அவர்களுக்கு அறிவித்தேன், இன்னும் அறிவிப்பேன். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். Father, they may be one in us, just as you are in me and I am in you. தந்தையே, நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களாக. The ego wants above all to be separate and independent, but on its own terms. When it suits it to merge itself, it will do that too. தனக்குரியது என்பது எல்லாவற்றையும் விட தனித்தும் பிரிந்தும் இருக்கும். தன் விருப்பம் போல் இணைய விரும்பும் போதும் அப்படியே இருக்கும். எண்ணெயை தண்ணீரில் ஊற்றுனா கலக்காது, ஆனால் சர்க்கரையை தண்ணீரில் போட்டால் கரையும். இவைகளெல்லாம் அதற்கு இருக்கக்கூடிய தன்மைகள். இந்த ஈகோ என்பது என்ன? Edging God out. கடவுள் என்னிடம் வேலை இல்லை, நான் உண்டு, எனக்கு உண்டு, எனக்கு எல்லாம் தெரியும் என்று இருப்பது அகம்பாவம், ஆணவம். கடவுளை உள்ளே வைத்திருக்காமல், கடவுளோடு இணைந்து இருக்காமல் இருப்பது. இப்படிப்பட்ட ஒரு அகம்பாவி, அவன் பெரிய ஆட்சிக்கு வந்துட்டான். அவன் வந்தோடனே அவனுடைய மனைவிக்கு தலை பிரசவம், ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும். மிஷன் ஆஸ்பத்திரியில் போய் சேர்க்குறான். எல்லா அறையிலும் சிஸ்டர்ஸ் இது வச்சுருப்பாங்க இல்லையா, சிலுவை, இல்லை படம், இல்லை ஆண்டவருடைய அருமையான வார்த்தைகள். இவன் என்ன சொல்கிறான்? என்னுடைய பிள்ளையை பிறப்பிலிருந்து இந்த கடவுளோ கடவுளை பற்றியதோ எதையும் பார்க்கவும் விடமாட்டேன், கேட்கவும் விடமாட்டேன். ஆகவே என் மனைவி இருக்கக்கூடிய அறையில் இருக்கக்கூடிய சிலுவை, அந்த படங்கள் எல்லாத்தையும் அகற்றணும். ஸ்பெஷல் ரூம் தானே, சிஸ்டர்ஸ் எடுத்துட்டாங்க. குழந்தை பிறந்தது, குருடாய் பிறந்தது. இப்போ என்ன செய்வ? உன் குழந்தை எதையும் பார்க்க முடியாது. இதுதான் நீ கடவுளுக்கு எதிராக நடக்க பார்க்கிறாயா? நீ ஒன்று நினைக்க தெய்வம் வேறொன்று நினைக்கும். Man proposes, God disposes. பல வகைகளிலே ஹெட்ஜிங் காட் அவுட். கடவுளை வெளியே தள்ளாதே. கடவுள் உள்ளத்தில் இருக்க வேண்டும், எண்ணத்தில் இருக்க வேண்டும், சிந்தையில் இருக்க வேண்டும், செயல்பாட்டில் இருக்க வேண்டும். மகிழ்கின்ற செல்வமும் மாடுமுடனே கவிழ்கின்ற நீர்மிசை செல்லும் களம் போல அவிழ்கின்ற ஆக்கை. ஆக்கைனா இந்த உடல்.
அழிஞ்சு போகும், என்று இருக்கும் நாளை இருக்காது. ஆகவே நீ பெரிய கற்பனை போட்டு கப்பல் ஆகாய கோட்டை கட்டாதே. மகிழ்ந்த செல்வம் உடனே மாடும், கவிழ்கின்ற நீர்மிசை செல்லும் கலம் போல. கப்பலில் கோடிக்கணக்கான சொத்து இருக்கலாம், தண்ணியில் கவிழ்ந்து போச்சுன்னா, கடலுக்குள்ளார போச்சுன்னா எல்லாம் வீண் விரயம். அப்படித்தான் நம்முடைய உடலும் வாழ்வும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு. ஒற்றுமையாக இருந்தோம் என்றால் எல்லாரும், அப்போ ஒற்றுமையாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? எனக்கு இருக்கக்கூடிய உனக்கு இருக்கக்கூடிய சிலவற்றை தனித்தன்மைகளை எல்லாம் விலக்கி ஒற்றுமையாக வர வேண்டும். Love is a higher merging of the self, a merging that is not a flight but a reaching out. It is the only thing that will save us. Learning to love now means learning to survive. அன்பு உயர்வானதோடு தன்னையே இணைத்து கொள்ளும். உயர்வானது என்பது இறைவன், இதைவிட வேறு உயரம் இருக்க முடியாது. இறைவனோடு தன்னை இணைத்துக் கொள்ளுதல். ஓடி ஒளிய அல்ல, ஒட்டி உறவாட. ஓடி ஒளிஞ்சாலும் கடவுள் வந்து வேணுமென்றால் தன்னிடம் தடுத்து ஆட்கொள்வார். ஆமோஸ் தீர்க்கதரிசி, புனித சின்னப்பர் ஏன்னா ஓடி ஒளியறதுக்கு பார்த்தாங்க. எனக்கு வேணாம், வா, நீ எனக்கு வேண்டும். அது ஒன்றே தான் நம்மை காக்கும். அன்பு செய்ய கற்றுக்கொள்ளுதல் வாழ கற்றுக்கொள்ளுதல் ஆகும். எப்பொழுது சின்னப்பரை, புனித பவுலடியாரை இயேசு தடுத்து ஆட்கொண்டாரோ, எப்பொழுது அந்த இயேசுவை தன் உள்ளத்தில் அவர் முழுமையாக ஏற்றுக்கொண்டாரோ, அன்றையிலிருந்து கடைசி வரைக்கும் வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்து வாழ்கிறார் என்ற வார்த்தைகள் எவ்வளவு தூரம் உண்மை? 100% ட்ரூத். வாழ்வது நான் அல்ல, எனில் கிறிஸ்து வாழ்கிறார். கிறிஸ்து மட்டும்தான் எனக்கு ஆதாயம், மற்றவைகளெல்லாம் எனக்கு குப்பை. அத்தகைய மனநிலை, அதுதான் அன்பு செய்தல். அன்பு செய்தல் என்றால் எல்லாவற்றையும் கொடுத்தல். இயேசு கிறிஸ்து வாழ்ந்து காட்டினார். அன்பு என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள், அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று இரு கரம் விரித்து கல்வாரி மலையில் தன்னையே பலியாக கொடுத்தவர் தானே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர். அன்பு இல்லையா, எல்லாம் எனக்கு வேணும், எல்லாம் எனக்கு வேணும், எனக்கு என்ன வேணும், அது ஓசியில் கிடைச்சா இன்னும் வேணும். எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய வகையில் இருத்தல் தான் உண்மையான அன்பு. There is no ailing one whom the victory of the cross be denied to, nor there is anyone whom Christ's prayer does not help to. For if it was so profitable for those who treated him so cruelly, how much more will it not be for those who are converted unto him?
தன்னை வாதித்தவர்களுக்கே இயேசு இவ்வளவு தூரம் அன்பு செய்கிறார் என்றால் தன்னை அன்பு செய்பவர்களுக்கு எவ்வளவு தூரம் அன்பு செய்ய மாட்டார்? அதைத்தான் தமிழில் சிலுவையின் வெற்றியை மறுக்காதவருக்கு எக்குறையும் இல்லை. அதே போன்று கிறிஸ்துவின் ஜெபம் யாருக்கும் பயனில்லாமல் போகாது. தன்னை விவாதித்தவர்களுக்கே பயனளித்த போது எவ்வளவு அதிகமாக அவரிடம் மனமாறி வந்தவருக்கு உதவும் என்பது வெள்ளிடை மலை. ஜெபம். Lord, have mercy on your people and heal the divisions in the body of Christ. May all Christian people throughout the world attain the unity for which Jesus prayed. Renew in us the power of the Spirit that we may be a sign of that unity and a means of its growth. தேவரீர் எங்கள் மீது தயவாயிருந்து கிறிஸ்துவின் உடலாகிய திருச்சபையில் ஏற்பட்டுள்ள காயங்களை ஆற்றியருளும். உலகின் அனைத்து கிறிஸ்துவரும் இயேசு ஜெபித்த ஒற்றுமையை அடைவோமாக. உமது ஆவியின் வல்லமையை எங்களில் புதுப்பித்தருளும். அதன் மூலம் அந்த ஒற்றுமையின் சின்னமாகவும் அதன் வளர்ச்சியின் காரணமாகவும் இருப்போமாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்துலகின்
எல்லாம் கொணர்ந்தோம் திருவடி வைத்தோம் ஏற்றிடுவாய் இறைவா, பலியாய் மாற்றிடுவாய் தலைவா. எல்லாம் கொணர்ந்தோம் திருவடி வைத்தோம் ஏற்றிடுவாய் இறைவா, பலியாய் மாற்றிடுவாய் தலைவா.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழுமக்கே.
தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே இயேசுவுக்கே புகழ்,
ஆமென். இயேசுக்கே புகழ்,
மரியே
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வாழ்க.